நம்ம கோவில்பட்டி துளசி டெக்ஸில் இன்றைக்கி என்ன ஆஃபர் பார்க்க போகிறோம்னா, வெறும் 150 ரூபாய்க்கு டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். இதில் shining top, popcorn top, rayon tops எல்லாமே நம்மகிட்ட கிடைக்கும். இதில் எப்போவுமே இதில் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா 50லேருந்து 100 டிசைன் நம்மகிட்ட எப்பவுமே ஸ்டாக் இருக்கும். இதில் எல்லாமே heavy stone work, mirror work, embroidery work உள்ள டாப்ஸ் இருக்குது. ஷைனிங் டாப்ஸில் உள்ள கலர்ஸ் இப்போ பார்க்க போகிறோம். இது வெறும் 150 மட்டும்தான். இதில் எப்போவுமே நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 10லேருந்து 15 கலர்ஸ் எப்போவுமே அவைலபிள் இருக்கும். சைஸ் பார்த்தீங்கன்னா M, L, XL, XXL வரைக்கும் கிடைக்கும். வேணுங்கிறவங்க கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ பார்க்குறது வந்து பாப்கார்னில் ஸ்டோன் ஒர்க் உள்ள டாப்ஸு. இதுலேயுமே 12 கலர், 15 கலர் வரைக்கும் நம்ம எப்பவுமே ஸ்டாக் இருக்கும். டிசைன் மாறி மாறி வரும். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா L, M, XL, XXL வரைக்கும் கிடைக்கும். இது வெறும் 150 ரூபா மட்டும்தான். வேணுங்கிறவங்க கடையை விசிட் பண்ணி. இப்போ நீங்கள் பார்க்க போகிற டாப்ஸ் பார்த்தீங்கன்னா ரயானில் எம்ப்ராய்டரி ஒர்க்கு, ஸ்டோன் ஒர்க் உள்ள டாப்ஸு. இதில் ஃபுல்லாக பேக் அண்ட் ஃப்ரண்ட் பிரிண்ட் வந்துடும். இதுவுமே வெறும் 150 மட்டும்தான். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா எல், எக்ஸ்எல், XXL வரைக்கும் கிடைக்கும். வேணுங்கிறவங்க டேரெக்டாக கடையை விசிட் பண்ணி பாருங்கள். என் கடையோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயில்பட்டி பழைய பஸ் ஸ்டாண்ட், பாம்பே ஸ்வீட்ஸ் ஆப்போசிட்டில் இருக்குது. A1 ஹோட்டலுக்கு ரைட் சைடில் இருக்குது.